Hello, check.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இடையன்குடி சேகரத்தின் நாற்பத்தி ஆறாவது I M S அருட்பணி விழாவை சிறப்பிக்க இருக்கின்றோம். இந்த ஊழியத்திற்காக அதிகமாய் ஜெபித்த, கொடுத்த, உழைத்த அனைத்து அன்பர்களுக்கும் அன்பார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களை நாங்கள் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நம் மத்தியிலே சார்பிலே அனைவரும் அன்போடு அவர்களை வாழ்த்துகிறோம். எல்லாரும் கரங்களை தட்டி, நான் எல்லாரும் கரங்களை தட்டி நாம் அவர்களை வாழ்த்துவோமாக. நம் மத்தியிலே I M S பொது காரியதர்சி நம் மத்தியிலே இருக்கின்ற அனைத்து பெரியோர்களையும் வாழ்த்துகிறோம். ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும்
எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, மனமகிழ்ச்சியான இந்த நாளுக்காக, இந்த காலை வேளைக்காக உமக்கு நாங்கள் கோடாகோடி நன்றி செலுத்துகிறோம். இந்திய மிஷனரி சங்க ஊழியங்களுக்காக, ஊழியர்களுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். தேவரே, இந்த ஊழியங்களை நேசிக்கிற, ஊழியர்களை நேசிக்கிற அநேக திருச்சபைகளை தந்திருக்கிறீர், திருச்சபை தலைவர்களை தந்திருக்கிறீர், அநேக குடும்பங்களை தந்திருக்கிறீர், ஆதரவாளர்களை தந்திருக்கிறீர், தன்னார்வ தலைவர்களை தந்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக இடையன்குடி சேகரத்துக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே.
இப்பொழுதும் நம்முடைய இடையன்குடி சேகரத்தின் நாற்பத்தி ஆறாவது I M S அர்ப்பணம் இந்த நாளிலே I M S உறுப்பினர் விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய இடையன்குடி சேகரத்தின் பெண்கள் ஐக்கிய சங்கம் நன்றி கூறுகின்றோம். எல்லாரும் கரங்களை தட்டுவோம். அதோடு மாத்திரமல்ல, பிஎஸ்சி நர்சிங் காலேஜ் அருமையான பிள்ளைகள் நம்மத்தில் இருக்கிறார்கள், திறந்து வைப்பார்கள். எல்லாரும் கரங்களை தட்டி மீண்டும் அவர்களை வாழ்த்துவோம். Glory to God. Apple, பேரிச்சை, அத்தி, வாழை, முந்திரி, நெல்லிக்காய், கடலை மிட்டாய், தேங்காய் இருக்கிறவர்கள் ஐந்தாயிரம் ஐந்தாயிரம், ஆறாயிரம், ஆசீர்வாத தட்டு ஆறாயிரம், ஏழாயிரம், ஒன்பதாயிரம், ஒன்பதாயிரம், ஆயிரம், பதினோராயிரம். ஏதாவது கேள்வி உண்டா? பதிமூன்றாயிரம்.
பொருட்களும் விற்பனைக்கு இருக்கிறது. திருச்சபையின் பிள்ளைகள் நீங்கள் வாங்கி ஊழியத்தை தாங்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் இந்த ஏலத்திற்கு வைத்திருக்கிறார்கள். எஸ்சுமா பவளக்குடி அவர்கள் ஜென்ஸ் வாட்ச் ஏலத்திற்கு இருக்கிறது. ஏலம் எடுப்பவர்கள் முன்பதாக வரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏலத்திற்கு ஒரு அழகான வாட்ச். ஹலோ, அழகான வாட்ச் இருக்கிறது ஏலத்திற்கு.
இல்லை, இவ்வளோ ஆயிருக்கா?
இல்ல இல்ல, இது நாங்க கொண்டு வந்தது.
ஓ, கொண்டு வந்ததா? வர்றவங்களுக்கு கொடுப்பீங்களா நீங்கள்?
நாங்க என்ன ஆரம்பிக்கவே இல்ல, பிள்ளைகள காணோம்.
கொஞ்சம் நிழல்ல போட்டிருக்கலாம்ல. இதை என்ன கொஞ்சம் தள்ளி போட்டான்னு கொஞ்சம்.
அங்க அவங்க இருக்காங்கல்ல.
யாரு?
இல்ல, ஃப்ரண்ட்ல வந்து எப்படி தள்ளி போடுவோமா?
ஆமாம், என்னது?
போட்டோலாம் எடுக்கீங்களா?
உங்களை தான் எடுக்கிறேன். முடிஞ்சா கிளம்பிட்டீங்களா?
இல்லை, சாப்பிட்டு வீட்டில் நம்ம குலுக்கல் பொருள்லாம் எடுக்கணும்.
சாப்பாடு ஆரம்பிச்சாச்சா?
குலுக்கல் இருக்குல்ல? ஆமாம், அப்புறம் குலுக்கல் இருக்கலாம்.
அம்மா.
சாப்பிட முடிச்சுட்டு வீட்டில் வந்து விட்டு வந்துடும்.
நான் பார்க்கவே இல்லை, ரொம்ப நேரம். அங்க எல்லாத்துக்கும் இருந்த மாதிரி தெரியலையா? இல்ல சாப்பாடு எல்லாத்துக்கும் உண்டோ?
டோக்கன்
டோக்கன் கொடுத்துருக்காங்களா? எங்க வாங்கணும்?
டோக்கன் தாம்சன்
தாம்சன் தாம்சனை பார்க்கணுமா?
டோக்கன் உண்டு.
ஏ அண்ணா வச்சிருக்காங்க, பாஸ்கர் டோக்கன் வச்சிருக்காங்க.
ஆ வச்சிருக்கேன். ஏ தாம்சன்கிட்ட இது இருக்கும், டோக்கன் இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், இந்த அந்தானுக்காரு பாருங்க தாம்சன்.
எங்க?
அந்த டோக்கன்லாம் இருந்துச்சு.
போட்டு.
நேரம்.